அண்ணா, ஏலக்காயில வந்து மொத்தம் எத்தனை ரகங்கள் இருக்குண்ணே?
ஏலக்காயில் மொத்தம் மூணு ரகம் இருக்குண்ணே.
ஆ ஓகேண்ணே.
முதல் வந்து பார்த்தீங்கன்னா நல்லாணி, சரிங்களா?
ஆ. ஆ.
அதுக்கடுத்து கிருதாளி, அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா கௌதிமலா காய்.
ஆ. ஓகேண்ணே.
இப்போ நம்ம இந்த போடி சைடு கேரளா சைடு விளையிறது பார்த்தீங்கன்னா நல்லாணி கிருதாளி, சரிங்களா?
ஆ ஓகேண்ணே.
இப்போ அந்த நல்லாணி கிருதாளி நம்மகிட்ட இருக்கு.
ஆ ஓகே.
இது நல்லாணி காய்ண்ணே, சரிங்களா?
ஆ.
குண்டா இருக்கும்.
ஓகேண்ணே. ஆ.
இது லாங் டைப் கிருதாளி காய், சரிங்களா?
ஓகேண்ணே. ஆ.
மூணாவது கௌதிமலா காய் நம்மகிட்ட அவைலபிள் இல்லை. அது வந்து இம்போர்ட் ஆகுற குட்ஸு, அதனால டேஸ்ட் இருக்காது, அது நம்மகிட்ட இல்லை.
ஓகேண்ணே. ஓகே.
நல்லாணில மொத்தம் அஞ்சு வகை இருக்கு, கிருதாளிலையும் அஞ்சு வகை இருக்கு, சரிங்களா?
ஆ. சரிங்கண்ணா. ஆ.
இப்போ வந்து நல்லா நெல்ல இருக்க வகைகள் நம்ம பார்ப்போம். இது வந்து பார்த்தீங்கன்னா போல்டு,
ஆ ஓகே.
இது பழக்காய், அதாவது இதுக்குள்ள இருக்க விதைகள் வந்து பார்த்தீங்கன்னா கருப்பு கலர்ல இருக்கும்.
ஆ. ஓகேண்ணே.
இது வந்து சொரிக்காய் வரிக்காய்ன்னு சொல்லுவாங்க. இதுல பார்த்தீங்கன்னா சொரியும் வரியும் கலந்துருக்கும்.
ஆ. ஆ ஓகேண்ணே.
மூக்கு உடஞ்ச காயின்னு சொல்லுவாங்க. இது பார்த்தீங்கன்னா அந்த காயெல்லாம் மூக்கு உடஞ்சிருக்கும்.
ஆ.
இது பேர் ஸ்பிளிட்டுன்னு சொல்லுவாங்க.
ஓகேண்ணே.
இது வந்து பார்த்தீங்கன்னா அரிசின்னு சொல்லுவாங்க. அதாவது பார்த்தீங்கன்னா ஏலக்காயில மேல இருக்க தொலியை எடுத்துட்டு உள்ள இருக்க விதை சொல்லுவாங்க. இது வந்து அரிசின்னு சொல்லுவாங்க, விதைன்னு சொல்லுவாங்க.
ஓகேண்ணே.
இது வந்து பார்த்தீங்கன்னா பான் குவாலிட்டின்னு சொல்லுவாங்க. அஞ்சு டு ஆறுன்னு சொல்லுவாங்க. இது ஒரு சின்ன சைஸ். நல்லாணி இது இப்போ பார்த்தாச்சு. கிருதாலியும் இதே மாதிரி தான், ஆனால் கொஞ்சம் வந்து நீளமாக இருக்கும். ஏலக்காய் ஹோல்சேல் ரீட்டைல் தேவைக்கு ஸ்க்ரீனில் தெரியுற நம்பருக்கு கூப்பிடுங்க. நம்ம எங்க இருந்தாலும் கொரியர் அனுப்பலாம். நம்ம ஆஃபீஸ் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு கேரளா பார்டர்ல இருக்கு.